அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல வந்து இன்னைக்கு வந்து லெக்கின்ஸ் ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த ஆஃபரில் யார் யாரெல்லாம் வாங்கணுமோ வாங்கிக்கோங்க. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து வெறும் 3 பீஸை வந்து 500 ரூபாய் வரும். பாருங்க, 3 பீஸ் 500 ரூபாய் வரும். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். ஆப்பிள் பிராண்டு நல்லா இருக்கும். XXL மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. 12-15 வயசுலேருந்து பெருசாக உள்ளவங்க எல்லாமே போடலாம். இது வந்து XXL வரைக்கும் தான் இருக்குது. அதாவது XXL மட்டும்தான் இருக்கு நம்மகிட்ட. ஏன்னா இது ரெகுலராக நம்மகிட்ட போகிறதால இந்த XXL மட்டுமே நம்ம வச்சுருக்கோம். மற்ற கலர்ஸில் மற்ற சைஸ்லாம் வந்து ஒரு சில பேர் தான் வாங்குறாங்க. XXLன்றது வந்து ரெகுலராக நம்ம கடையில் வந்து சேல்ஸ் ஆகிட்டே இருக்கிறதால அந்த சைஸை மட்டும் நம்ம வச்சுருக்கோம். வேணுன்றவங்க நம்ம கடையில் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆன்லைனில் அவைலபிளாக உண்டு. ஃபோட்டோஸ் வேணாலும் நான் அனுப்புகிறேன். அதில் பார்த்து கூட நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 பீஸ் 500 ரூபாய் வரும். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். 4 பீஸ் 5 பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரீ டெலிவரி தான். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 பீஸ் என்ன வருமோ அதே ரேட்டு கூட நான் போட்டு தரேன் இன்ஷால்லா. ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்தீங்கன்னா ரேட்டு கூட வரும். 3க்கு மேலே எத்தனை வேணாலும் நீங்கள் அதே ரேட்டுக்கு எடுத்துக்கலாம் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இதை மாதிரி நிறைய ஆஃபர் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கடைக்கு ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கடை வந்து லால்பேட்டையில் இருக்குது. Chidambaram main road high school பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது. ஒரே ஒரு தடவை வந்து நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்காவது ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.